அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ வந்து அப்லோடு பண்ணியாச்சுங்க. நீங்கள் பல முறை அபிஜித் நட்சத்திரத்தில் வேண்டி உங்களுக்கு பலன் கிடைக்கலைனாலும் கூட இந்த முறை நான் சொன்ன ஒரு பொருளை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு கையில் வச்சு கேட்கும்போது குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அது உடனடியாகவே வந்து தீரும். பணம் கோடி கோடியாக குவியும் அப்படின்னே சொல்லலாங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துருங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 23ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 7ஆம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக புரட்டாசி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனமானது இருக்குதுங்க. இந்த பரிச்சந்திரன் பார்த்திங்கன்னா மாலை 6:45 7:30 வரைக்கும் கூட மேற்கு அடிவானத்தில் தெரிவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். இப்போவும் கூட டைம் இருக்குது, நீங்கள் வேணால் போய் பாருங்கள். பார்த்து தரிசனம் பண்ணினாலே கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்படி நிலவு தெரியலினாலும் கூட மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்று ஒரு நிமிஷம் நீங்கள் சந்திரன் தெரியற மாதிரி மனக்கண்ணால் பார்த்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு உள்ளே வரதே இன்னும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பையும் ஒரு ரூபாவும் வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அது சொந்த வீடு அமைவதற்கும் வேலை கிடைப்பதற்கும் கடன் தீர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. அதே போல் இந்த மாதிரி இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட பொருள் நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னாலே தங்கம் சேரும், பணம் சேரும், குறிப்பாக சொந்த வீடுங்கிறது நிச்சயம் அமையும்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த ரெண்டு வீடியோக்களுடைய லிங்க்கும் கூட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து இரவு தூங்கிறதுக்குள்ளார அந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் மேலே சொன்ன பரிகாரங்களை உங்களுக்கு செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் கூட தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குனீங்கன்னாவே பணம் வந்து பல மடங்கு சேர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது அமாவாசையப்போ நமக்கு நிலவே இருக்காது இல்லையா? அதன் பிறகு இது வரக்கூடிய அடுத்த கட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் ஒரு மெல்லிதான கோடு மாதிரி இந்த நிலவு வந்து தோன்றும். இந்த நாளில் தொடங்கி இது அப்படியே படிப்படியாக வளர்ந்துட்டே போயிட்டு பௌர்ணமிங்கிற முழு நிலையை வந்து அடையும். இதே போல் நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும், நல்லா டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பெருச்சந்திரனை வந்து பார்க்கறது. சரி, பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, அதுக்காக இந்த நாள் நம்ம சிறப்பு வந்து நமக்கு குறைவாக போகுது. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க.
கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை பணம் சேரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் எங்கே தங்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இரவு தூங்கிறதுக்குள்ளே செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ மேலே சொன்ன அந்த ரெண்டு பரிகாரத்தையும் செஞ்சிட்டோம், இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மட்டுமே நமக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்தது எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பணம் சேர்வதற்காக. அப்போ ஏதாவது ஒரு சில்லறை காசு எடுத்துக்கோங்க. 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காசு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் 1 ரூபா எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இல்லைன்னா சந்திரனுக்குரிய நாளாக தான் இந்த நாளானது இருக்கிறதுனால 2 ரூபா எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. உங்களுக்கு எது வசதியோ அதை வந்து எடுத்துக்கோங்க. சரி, இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இதை செய்யலாம். ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த சுண்டு விரலுக்கு கீழே அப்படியே வாங்க. அதே போல் மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே வாங்க. இந்த இடம் வந்து சந்திரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சந்திரமேட்டில் இப்போ நான் காட்டக்கூடிய இந்த ஸ்பைரல் சிம்பலை வந்து வரைஞ்சிக்கோங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த ஸ்பைரல் சிம்பலினுடைய அற்புதம் வந்து தெரியும். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பணவரவையும் அதிகப்படுத்தி தரும். சந்திரனோட ரிலேட்டடான இந்த சிம்பலை நம்ம பௌர்ணமி நாள்லையும் பெருச்சந்திர நாள்லையும் பயன்படுத்துறது நல்லது. ஏற்கனவே இந்த சிம்பல் குறித்து நான் பௌர்ணமி அன்னைக்கு பரிகாரம் சொல்லியிருப்பேன். நம்மளுடைய பழைய வீடியோக்கள், அதாவது சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா மூன்றாம் பரி தரிசனத்தப்ப ரெகுலராக இதை வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். சமீபத்தில் வந்துட்டு நான் அதை பற்றி சொல்கிறதில்ல, இப்போ மறுபடியும் சொல்லலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம க்ரீன் தரவுக்குரிய அந்த நம்பரெல்லாம் கூட எழுதுவோம் இல்லையா, சந்திரமேடு. இங்கே தான் வந்துட்டு நம்ம இந்த ஸ்பைரல் சிம்பிள் வந்துட்டு போட்டுக்கணும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா காசு, அந்த காசை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அதாவது இந்த சிம்பிளுக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்போ வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால் இந்த காசை அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு இப்போது நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்சயம், அட்சயம், அட்சயம். இந்த அட்சயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருகுதல், வளருதல் அப்படின்னு வந்து அர்த்தம். இன்றைக்கி நிலவானது வளர தொடங்கக்கூடிய ஒரு நாள். நம்மளுடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரம் முன்னேறணும், வளரணுங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ அட்சயம், அட்சயம், அட்சயம்ட்டு நீங்கள் எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, உங்களுக்கே போதும்னு தோணும். அந்த டைமில் நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அப்படியே கண்களை மூடி உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க.
குறிப்பாக இந்த மாதம் முழுக்க அது செலவு செய்யாத மாதிரி ஏதாவது ஒரு பேப்பரில் மடித்து வைக்கிறது சிறப்பு. அடுத்த மூன்றாம் பிறைக்குள்ளார அதிகப்படியான பணவரவு உண்டாகிறத நீங்களே வந்துட்டு ரியலைஸ் பண்ணுவீங்க. அடுத்த மாதம் வேணும்னா இதை வந்துட்டு நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான், ஆனால் அதிகப்படியான பலன் தரும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சக்தி உண்டு. அதுவும் இந்த அட்சய வார்த்தைக்கு அதிகப்படியான சக்தி உண்டு. தமிழில் இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான வார்த்தைன்னு பார்க்கும்போது இதை வந்து சொல்லலாம். அதனால் அவசியம் சொல்லி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.